بسم الله الرحمن الرحيم ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله وحده والصلاه والسلام على من لا نبي بعده وعلى اله واصحابه اجمعين فقد قال الله تعالى في القران العظيم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون அளவற்ற அருளாலும் எகிர அன்புடையின் ஆகிய அல்லாமல் அல்லாஹின் திருவையரால் ஆரம்பம் செய்கிறேன் கணித்துக்குரிய எல்லாமல் அல்லாஹின் நல்லடியார்களே எல்லாமல் அல்லாஹின் பெயர் அவர்களால் அவனுடைய மாபெரும் கருணை நான் புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அதிகமான நன்மைகளை சேர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்துடன் நாம் தொடர்ச்சியாக அசுமாவல் உஸ்னா அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களை பற்றி நாம் அறிந்து வருகின்றோம் அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் புரிந்து கொள்வதும் அதனுடைய அடிப்படையிலே நாம் செயல்படுத்துவதும் அதிலே உறுதியாக இருப்பதும் அதை விளங்கிக் கொள்வதும் நம்மை மீது கடமையாக இருக்கிறது அப்படி ஒருவர் அல்லாவுடைய திருநாமங்களை அறிந்து விளங்கி புரிந்து அதனுடைய அமல் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு சுழக்கம் கிடைக்கும் என்று நவிகள்நாயின் செல்லல்லா அது சிலவர்கள் கூறியிருக்கின்றார்கள் எனவே அந்த அடிப்படையிலே நாம் தொடர்ந்து அல்லாவுடைய திருநாமங்களை பற்றி அறிந்து வருகின்றோம் அதேபோன்று இன்றைய தினம் நாம் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் தான் நேற்றைய தினம் ஹையூ என்று பார்த்தோம் அதோடு இணைந்து வரக்கூடிய வார்த்தை தான் அல் கையும் ஹையூர் கையும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல் கையும் என்பது என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றோம் அது கையும் நிலையானவன் நிலைநாட்டக்கூடியவன் அல்லாஹல்லாவுடைய பெயர்களை கொண்டு அல் கையும் அவன் நிலையானவன் நிரந்தரமானவன் ஒரு விஷயத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவன் நிலைநாட்டக்கூடியவன் உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளையும் அவன் தான் நிலைநாட்டி கொண்டிருக்கின்றான் உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகளாகிய சூரியன் சந்திரன் வானம் பூமி இவைகள் எல்லாம் அல்லாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது அவன் அதை நிலைநிறுத்தி நிறுத்தி வைத்திருக்கின்றான் அந்த என்பதை நாம் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் அது கையும் அல்லாஹ் மட்டும்தான் அவன் நிலையானவன் அவன் நிலையானவனாக இருந்ததில் இருப்பதின் காரணமாகத்தான் உலகத்தில் எல்லா விஷயங்களையும் அவன் நிலைநாட்டக்கூடிய ஒரு வல்லமையும் வலிமையும் அல்லாவிற்கு இருக்கிறது என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் எனவேதான் அல்லாஹு மகனா ஒரு ஆணிலே அல் கையும் என்பதை மூன்று இடங்களில் அல்லாஹலால் சொல்லியிருக்கின்றார் சூரத்தில் பக்காராய் இரண்டாவது சூறாவின்டைய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது அல்லாவதலால் சொல்லுகிறான் அல்லாஹுலா இலாஹு கையும் இங்கே அல்ல ஐயுல் கையும் ரெண்டுமே இணைந்து தான் வந்திருக்கிறது அப்போ அல் கையும் என்ற பெயரும் அல்லாவதுடைய திருநாமையில் ஒன்று அதை அல்லாவதெல்லாம் இங்கே சொல்லி காட்டுகிறான் உடக்கத்திற்குரியவன் தவிர தவிரவர் யாரும் இல்லை அவன் உயிரோடு உள்ளவன் அல் கையும் நிலைநாட்டக்கூடியவன் நிலையாக நிரந்தரமாக உள்ளவன் அல்லாஹ் அல்லாவு அப்புள்ள ஆலமின் உடக்கத்திற்குரியவன் தவிர தவிரவர் யாரும் இல்லை அவன் நிலையானவன் நிரந்தரமானவன் உயிரோடு இருப்பவன் இப்போ அல்லாவது ஆளும் இந்த உலகத்தில் ஒவ்வொன்றையும் நிலைநாட்டக்கூடியவனாக இருக்கிறான் ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் அவன் கவனிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற சிறப்பு அல்லாஹாலாவுக்கு இருக்கின்றது அதே போன்று இதில் கையும் என்ற வார்த்தை அல்லாஹால ஆல இம்ரான் மூன்றாவது சுராவுடைய ஆரம்பத்திலே அல்லாஹால சொல்கின்றான் அலிஃப்லா மீம் அல்லாஹ் இல்லாஹூ லஹள் கையும் உலகத்திற்குரியவன் அல்லாயத்தை தவிர வேறு யாரும் இல்லை அவன் நிலையானவன் உயிரோடு உள்ளவன் அவன் நிலைத்திருப்பவன் ஒவ்வொரு விஷயத்தையும் நிலைநாட்டக்கூடியவன் அவனும் நிலையாக இருப்பான் உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் நிலைநாட்டக்கூடிய வல்லமையும் அதிகாரம் அல்லாவிட மட்டும்தான் இருக்கிறது அதுக்கு தகுதியானவன் அவன் ஒருவன் தான் எனவே அல்லாஹர்புள் ஆழ்விலும் கையுமாக இருக்கின்றான் உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் நிலைநாட்டக்கூடியவனாக இருக்கிறான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களும் சூரியனாக இருக்கட்டும் சந்திரனாக இருக்கட்டும் வானமாக இருக்கட்டும் பூமியாக இருக்கட்டும் எல்லா படைப்பினங்களையும் நிர்வாகிக்கும் செய்யக்கூடிய நிர்வாகம் செய்யக்கூடிய வலிமை அல்லாஹ் ஒருவனுக்கே இருக்கிறது அவன்தான் அவ அவைகளை நிர்வாகம் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான் அதை நிலைநாட்டி வைத்திருக்கிறான் என்பதை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் இதுதான் ஒரு அடியான் மீது வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு நம்பிக்கை ஒன்று அல்லாவுதலால் கையுமாக இருக்கின்றான் இனவெதான் அதே போன்று தலா இன்னொரு வசனம் மூன்றாவது இடத்திலே சொல்லி காட்டுகிறான் சூரத் தாஹா இருபதாவது சூறாவின் எண்ணூத்தி பதினாறாவது வசனத்திலே சொல்கிறான் அனத்தில் உஜூ அனைத்து முகங்களும் அல்லாவிற்கு முன்னால் பதிய பதிய பணிவோடு நடந்து கொள்கிறான் பதிந்து கொடுக்கிறேன் பணிவோடு நடந்து தாந்து தாந்துதாகி ஆகிவிடுங்கிறது அனைத்து முகங்களும் அல்லாவிற்கு முன்னால் தாந்துதாக ஆகி கொடுக்கிறது அதுமன் எவன் ஒரு இந்த உலக வாழ்க்கையில் அநீதி அழைத்துக் கொண்டானோ அநீதியை சுமந்து கொண்டானோ அவன்தான் மிகப்பெரிய நஷ்டத்தை அடைந்தவன் அவன் தான் துர்பாகியசாலி என்பதை அல்லாஹ் தலா அந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறான் அல்லாவில் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகிறான் அல்லாஹ் ரபுல்லமின் இங்கேயும் இல்லை ஹையுள் கையும் அல்லாஹூ ரபுல்லா இந்தாஹ் சொல்லி காட்டுகிறான் கையும் அல்லாஹ் உயிரோடு உள்ளவன் நிலைத்திருப்பவன் என்று அல்லாஹ் ரபுல்லா நமக்கு சொல்லி அனத்தை உட்காது அனத்தில் அனைத்து முகங்களும் பணிவோடு நடந்து கொண்டது யாருக்கு முன்னால் இல்ல ஹையில் கையும் நிலையாக உறுதியோடு உறுதியாக நிலையாக உயிரோடு இருப்பவனாக அவனுக்கு முன்பாக அனைத்து முகங்களும் தாந்து விட்டன படிவோடு நடந்து கொண்டன என்று அல்லாஹத்லா சொல்லி காட்டுகிறான் இப்போ இல்லை ஐயோ கையும் என்று அல்லாஹத்தாலா இங்கே கூறுகிறார் இப்போ கையுங்கிற வார்த்தையும் அல்லாஹாலா இந்த இடத்துல அந்த பெயரை குறிப்பிட்டிருக்கிறார் சொன்னால் அல்லாஹு தாலா நிலையானவன் நிரந்தரமானவன் உயிரோடு இருப்பவன் அனைத்தையும் நிர்வாகம் செய்வது அனைத்தையும் நிலைநாட்டக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிப்பட்ட அல்லாவிற்கு முன்னால் அனைத்து முகங்களும் பணிவோடு நடந்து கொள்கின்றன என்று அல்லாஹு குறிப்பிடுகிறார் என் அன்பிப்பில் அல்லாஹ் நின்னடியார்களே அல்லாவுடைய திருநாமல் கையும் என்பதை அல்லாஹாலா இங்கே சுட்டி காட்டுகிறான் அப்போ அல்லாஹ் அபுல்லவின் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் அவன் நிலையானவன் நாட்டக்கூடியவனாகவும் இருக்கின்றான் அப்போ உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் இறைவன் தான் நிலைப்படுத்தி வைத்திருக்கிறான் அவனுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை அல்லாஹால உடைய இந்த பெயர் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது எனவே இந்த அல்லாவுடைய திருநாமங்களை நாம் சொல்லும் பொழுது இந்த உணர்வுகளை நம்முடைய உள்ளத்திலே பதிவைத்துக் கொள்ளவும் இம்மான் கொள்ள வேண்டும் அல்லாஹ் மகானவு தாலா மட்டும்தான் இந்த உலகத்தை நிலை நிறுத்தி வைத்திருக்கிறான் அந்த அந்த வலிமை அல்லாஹ் உறவினர்கள் மட்டுமே இருக்கிறது என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும் அதே அல்லாஹாலா திருமலைக்குறானிலே சூரத்தொரும் முப்பதாவது சூராவினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லிக்காட்டுகிறோம் ஆயாதி வானம் பூமியை அல்லாஹால நிலைநிறுத்தி வைத்திருக்கிறான் என்பது அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று வானமும் பூமியும் அவனுடைய கட்டளையினுடைய அடிப்படையில் அல்லாவினுடைய ஆணையினுடைய அடிப்படையில் அல்லாவிற்கு கட்டப்பட்ட நிலையில்தான் இந்த வானமும் பூமியும் நிலை பெற்றிருக்கிறது இது அல்லாவுடைய அத்தாட்சிக்களில் ஒன்று என்று அல்லாஹு தலா நினை இங்கே குறிப்பிடுகிறான் அப்பா தப்பு சமாவல்லா வானமும் பூமி இங்கே நிலை பெற்றிருக்கிறார் என்றால் அல்லாவினுடைய கட்டளையினுடைய அடிப்படையில் தான் அல்லாவுடைய அந்த கையும் அல்லாவினுடைய நிர்வாகம் தான் அதை நிலைநாட்டுகிறான் என்பதை எல்லாத்தான் இந்த வசனத்திலே இங்கே சொல்லி காட்டுகிறான் அப்போ இந்த வானமும் பூமியும் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கிறது நின்றுருக்கு நிற்கிறது நிக்கிறது என்று சொன்னால் அல்லாவினுடைய கட்டளை கொண்டுதான் அவன்தான் அது நிர்வாகம் செய்யதான் அவன் தான் நிலை நிறுத்தி வைத்திருக்கிறான் இது அல்லாவுடைய அத்தாட்சிக்களில் ஒன்று என்று அலாவுத்துல குறிப்பிடும் அன்பிற்கு அழாவில் நிலடியார்களே இப்போ அது கையும் என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் நிலை நிறுத்தக்கூடிய அதிகாரம் அல்லாவிடம் மட்டுமே இருக்கிறது என்பதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் இந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் கையும் என்று நாம் சொல்லும் பொழுது அல்லாவை அடைக்கும் பொழுது ஐயா கையும் என்று நாம் அழைக்கும் பொழுது இந்த நினைவோடு நாம் அழைக்க வேண்டும் இந்த உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் நிலைநாட்டக்கூடிய வலிமை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை தான் அல்லாத்துல இங்கே சொல்லி காட்டுகிறான் அதே போன்று அல்லாஹ் அபுல்லா அலமின் திருமறை குரானுடைய வசனங்களில் அல்லாஹ் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறான் அல்லாஹ் அபுல்லா அலமின் திருமறை குரானிக்கு சம வாக்கி வல்லார் அன் தசூலா வானமும் நகராமல் இருப்பதை நிச்சயமாக அல்லாஹ் தான் வானத்தையும் பூமியும் பிடித்துக் கொண்டிருக்கிறான் அன் தசூலா அது அது நகராமல் இருக்கிறது வலையின் ஜாலத்தை அது நகர்ந்துவிட்டால் மின் அம்சக்கும் அவனுக்கு பின்னால் அதை பிடித்து நிறுத்தக்கூடியவர்கள் யாருமே கிடையாது சூரத்தில் பாத்திய முப்பத்தி ஐந்தாவது சூரானுடைய நாற்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாவு தலா சொல்லி காட்டுகிறான் தான் இந்த வானபூமியை பூமியை பிடித்து கொண்டிருக்கிறான் அதை நகராமல் நிற்பதற்காக தலா இந்த அவனை தவிர வேறு யாரையும் அதையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்போ இந்த வானம் பூமி நிலை நிறுத்தியிருப்பது அல்லாஹுடைய கைவசம் தான் இருக்கிறது என்பதை அல்லாவுத்தலாம் இங்கே சுட்டிக்காட்டுகிறார் அந்த வசனத்தின் மூலமாக அப்போ அல்லாஹ் ரபுல்லின் கையும் என்ற கையும் என்ற மிகப்பெரிய ஒரு சிறப்பு இறைவன் நல்லா தலை பெற்றிருக்கிறான் அந்த பெயருக்கு சொந்தக்காரன் நல்லா உருவந்தால் கையும் அவன் ஒவ்வொன்றையும் நிர்வாகம் செய்யக்கூட ஒவ்வொன்றையும் நிலை பூமியில் உள்ள எல்லா விஷயங்களையும் எல்லா காரியங்களையும் உலகத்தினுடைய எல்லா படைப்பினங்களையும் அல்லாஹ் தான் நிர்வாகம் செய்கிறான் அவன் தான் நிலைநாட்டி வைத்திருக்கிறான் அவன் தான் கையும் அதனால்தான் அவன் கையும் என்கின்ற பெயரை பெயருக்கு உரியவனாக இருக்கின்றான் எனவேதான் செல்லாஹில் மகளார் காத்திமாவுக்கு வழிகால் துவா கட கஷ்டங்கள் துன்பங்கள் ஏற்படும் ஒரு காலையிலும் மாலையிலும் ஓதும் சொல்லிக் கொடுத்த துவாக்களில் உண்டதா கையும் நிலையானவனே நிரந்தரமாக இருப்பவனே நிலை நிறுத்துபவனே உன்னுடைய அருளை கொண்டு உதவி தேடுகிறேன் என்று காலையிலும் மாலையிலும் ஓதுமடியாக நபிகள் நான் செல்ல அல்லா செல்வ கூறி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அன்பிற்கு அல்லாஹின் நல்ல நல்லடையார்களே இப்போ அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் கையும் என்ற வார்த்தை எனவே அல்லாவிற்கு சொந்தமான இந்த பெயர் அவன் தான் பூமியினுடைய எல்லா விஷயங்களில் பூமி அல்லாவுடைய படப்பினங்கள் அனைத்தையும் நிர்வாகம் செய்கிறான் அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அனைத்தையும் அவன் கவனித்து நிலைநாட்டி கொண்டிருக்கிறான் எனவே இந்த நிலை இந்த நிலைநாட்டுதல் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தமானது எனவே அப்படிப்பட்ட அந்த பெயரை நாம் விளங்கிக் கொள்வான் கையும் என்பது அல்லாவுடைய பெயர்களில் ஒன்று இந்த உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் அவன் நிலையாக நிரந்தரமாக எப்பொழுதும் நிலைநாட்டி கொண்டிருக்கின்றான் இமாம் சாதிர் ரஹிமவுல்லா சரி இமாம் அசிர் ரஹிமுல்லா சரி நிறைய இமாம்கள் இதனை குறித்து சொல்லும் பொழுது கையும் என்று சொன்னால் கையும் என்று சொன்னால் காயும் அல்ல ஹாஃபி குசையின் ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் பாதுகாக்கக்கூடியவனாக ஒவ்வொரு விஷயத்தையும் நிலைநாட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்ற பொருளை அந்த அது கையுமுக்கு கொடுக்கிறார்கள் என்று சொன்ன அன்புக்குரிய அல்லாவின் நல்லடியார்களே அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் கையும் என்பது அல்லாஹ் ரபுல்லா அலவின் இந்த உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் நிலைநாட்டக்கூடியவனாக இருக்கிறான் நிரந்தரமானவனாக இருக்கிறான் நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறான் அவன் தான் அதை நான் அதை நடத்தி கொண்டிருக்கிறான் என்று ரபுல்லாரமின் திருமுறை குரானின் மூலமாக அவனுடைய பயிரை சுட்டி காட்டுகிறான் சொன்னான் எனவே அன்புக்குள்ளே அல்லாஹையே அருகே அல்லாஹைய திருநாபங்கள் இருந்ததும் கையும் என்பதை நாம் புரிந்து நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்து அதன் அடிப்படையில் அமல் செய்ய வேண்டும் அது கையும் என்றால் அல்லாவிற்கு மட்டும் சொந்தமான ஒரு வார்த்தை என்பதை புரிந்து நம்முடைய உள்ளத்திலேயே பதிய வைத்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தலைமுக்கு சொர்க்கத்தைக் கூடக்கூடிய இருக்கிறான் எனவே எதை நாம் கேட்டுமோ அதன் அடிப்படையிலே அந்த பொருளை விளங்கி புரிந்து மனதில் பதிவைத்து அந்த அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அவ்வாறு அனைவர்களுக்கும் தந்தால் புரிவானாக ஆமீன் வாக்குறது அவ்வாறு அலமது இல்லா ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து